Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு, அதாவது எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. நண்பர்களே, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு நம்ம சேனலை பாருங்கள். த்ரீ டிஜிட்டில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏ போர்டு மட்டும் எட்டுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுன்னு கொடுத்துட்டோம். தொண்ணூற்றி ஏழு அல்லது எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு ஆல் போர்டு வெற்றி எடுத்துருக்கலாம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆல்னு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுடன் நோட்டிஃபிகேஷனுக்கு கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி நண்பா, நாளைக்கு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். நண்பர்களே, பன்னிரெண்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya plus Karunya plus company draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது ஒன்பது, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது நாலு, சி போர்டில் மூணு அல்லது ஆறு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு ரெண்டு ஒன்பது, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு மூணு ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அல்லது ஒன்பது, ஆல் போர்டில் ரெண்டு அல்லது ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்துக்கலாம் நண்பா. ஏபி போர்டில் இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தி நான்கு எழுபது. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாற்பத்தி மூணு எழுபத்தி ஆறு. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு முப்பத்தி மூணு அறுபத்தி எட்டு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டலில் முப்பத்தி அஞ்சு, ஆல் போர்டு டூ டிஜிட்டல் முப்பத்தி அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தோன்னா த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya plus company draw number ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு ஏபிசி போர்டில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி மூணு, எட்நூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் எழுநூற்றி நாற்பத்தாறு, இரநூத்தி நாற்பத்தி மூணு, எட்நூற்றி அறுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி தொண்ணூறு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பது. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை கிடைக்கும் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள் நண்பர், ஷேர் பண்ணி விட்ருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர்.
நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலு, டி போர்டில் நாலு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.